இன்றைக்கி வந்து காரக்குழம்பு காரக்குழம்பு வச்சு சாப்பாடு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
காரக்குழம்பு சாப்பாடா?
ஆமாம்
காரக்குழம்பு.
ஆமாம்.
காரக்குழம்புல என்னென்ன சேர்த்தீங்க?
இது கத்திரிக்காய், தக்காளி பழம், வெங்காயம், உருளைக்கிழங்கு, அவ்வளோதான்.
ஆ. ம். ம். உள்ள என்னமோ சிவப்பா ஒண்ணு கிடக்கு.
அது தக்காளி பழம் தான், வேறு என்ன சொல்ல போகிறது.
தக்காளி பழம் தானா?
ஆமாம்.
சரி, சரி. விதவிதமா நீங்கள் சாப்பாடு வைக்கிறதுக்கு பேசாமல் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருங்களா?
ஆ அப்படியா?
ஆமாம்.
ஆ ம் ஆ ஆ
ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து நம்ம திருக்கனுக்குடி பாலத்தில் ஒரு ஹோட்டலில் வச்சிங்கன்னு வைங்களேன், நல்லா வியாபாரம் ஆகும்.
நம்ம சாப்பாடை நம்ம தான்ப்பா சாப்பிடணும்.
இல்லைண்ணே, அழகாக வந்து வாழைக்காய் பூ கூட்டு கொண்டு வரீங்க.
ஆ ஆமாம்
அப்புறம் சுண்ட வத்தலை இப்படி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுதீங்க.
ஆமாம்.
இது மாதிரி மருத்துவ சாப்பாடாக வச்சு நீங்கள் ஒரு கடை ஒன்று ஆரம்பிக்கலாம்ல?
அப்படியா?
ஆமாம்.
சரி ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நாள் ஆகட்டு,
சாப்பிட ஆட்கள் வருமா?
அதான் தெரில.
<laughs> சாப் ஆரம்பிக்கணும் பார்த்தீங்களா?
கொஞ்ச நாள் கழிக்கிட்டு ஆரம்பிப்போம். ஆமாம்
ஒரு நல்ல மருத்துவ சாப்பாடாக ஒன்று ரெடி பண்ணி கொடுங்கண்ணே.
ஆமாம். ரெடி பண்ணி வைக்கணும். ம்
உங்கள் பேரை சொல்லி மக்களுக்கு நோய் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக வாழட்டு.
ஆமாம், வாழுங்க. சரி.
இந்த வருஷத்தில் வந்து நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு நீங்கள் சொல்லவே இல்லை. வாழ்த்துக்கள் சொன்னீங்களாண்ணே?
ஆமாம் சொன்னோம்ல.
சொன்னீங்களா?
ஆமாம், வாழ்த்துக்களை சொல்லியாச்சு.
எப்படி வாழ்த்துக்கள் சொன்னீங்க? சொல்லிட்டீங்களா?
ஆமாம்
சரி, மக்களுக்கு மறுபடியும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
ஆமாம். இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல நாளாகவே எல்லாருக்கும் அமையணும். நோய் நொடி நொம்பலம் இல்லாமல் ஆரோக்கியமான உடல்நலத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் மன தைரியத்தோடையும் யாரையும் நம்பாமல் உங்களை மட்டும் நம்புங்க.
ம். ம். சரி.
ஆமாம், நம்பிக்கையோடு நல்லா வாழ்வோம்.
சரி, சந்தோஷம்.
ஆமாம்.